வணக்கம் தமிழர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Vijay tv மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த Tamil சேனல்கள்லேயே ரொம்பவும் ஃபேவரட்டான ஒரு ஆங்கர்னா அவங்க priyanka அவங்க தான். priyanka அவங்களோட முதல் திருமணம் விவாகரத்தில் முடிஞ்சிருச்சு. priyanka அவங்க இதை பற்றி எந்த ஒரு மேடையிலையுமே எந்த ஒரு தகவலையுமே சொல்லாமல் தான் இருந்தாங்க. இந்த நிலையில் இன்றைக்கி priyanka அவங்களோட இரண்டாவது திருமணம் நடந்திருக்கு. இந்த திருமண புகைப்படங்களை priyanka அவங்களே தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னோட லைஃப் அப்டேட் ஆகிடுக்கு, going to be chasing sunset with this one அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. priyanka அவங்க இது காதல் திருமணம்னு தான் சொல்லி பதிவிட்டிருக்காங்க. priyanka அவங்களோட இந்த திருமணத்தில் அவங்களோட அம்மா, தம்பி உட்பட சில நெருங்கிய உறவினர் நண்பர்கள் மட்டும்தான் கலந்துருக்காங்க. சொல்லப்போனால் மாகாப்பா அவர்கள் கூட இந்த திருமணத்தில் கலந்துக்கல. ரொம்பவும் நெருங்கிய உறவினர்கள் மட்டுமே இந்த திருமணத்தில் கலந்துருக்காங்க. பல பிரபலங்களுமே இப்போது priyanka அவங்களுக்கு தங்களோட வாழ்த்துக்களை சோசியல் மீடியாவில் சொல்லிட்டு வராங்க. இதே போல் பல ரசிகர்களுமே ரொம்பவும் பாசிட்டிவாக priyanka அவங்களுக்கு தங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. Tamil சார்பாக நாங்களும் priyanka Deshpande அவங்களுக்கு எங்களோட திருமண வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட திருமண வாழ்த்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.